Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு தமிழகத்திற்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படிங்கிறது குறித்து முதற்கட்ட அறிக்கைகள் வெளியிட்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களுக்கான சிறப்பு அறிக்கை வெளியிட்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் வட மாவட்டங்கள்ல வடகிழக்கு பருவமழை எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். ஆஹ் இந்த காணொளி முழுக்க வட மாவட்டங்களின் வானிலை அமைப்பு எப்படி இருக்கும், அதன் காரணமா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எப்படி எடுக்கணும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதல்ல மழை எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள்லையும் இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவும் புயல் புயல் சின்னங்களின் தாக்கம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த புயல்கள் மழை தரும் புயலாக அமையும். எப்படின்னா நமக்கு நிவர், மிக்ஜம், மாண்டஸ், ஃபெஞ்சல் போன்று மீண்டும் ஒரு மழை தரும் நிகழ்வு, மழை தரும் புயல் சின்னம் வட மாவட்டங்கள்ல கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதும் இங்க முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த புயல்கள் கரையை கடந்தா உள் மாவட்டங்கள் நோக்கி தான் நகரும், வடக்கு உள் மாவட்டங்கள். அப்போது வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்களும் இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு பெறுவதற்கும், மிக கனமழை பெறுவதற்கும், குறுகிய நேரத்துல பலத்த மழைப்பொழிவு பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்த்தா ஒட்டுமொத்த வட மாவட்டங்களுமே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையிருக்கு. அதே சமயத்துல மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை, தேவையான முன்னேற்பாடுகளை எடுக்க வேண்டியது அவசியம். ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் சென்னை தொடங்கி நமக்கு கடலூர் வரைக்கும் கடலோர பகுதிகள் மற்றும் உள் மாவட்டங்கள் என மொத்தமா பார்த்தோம்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட கடலோர பகுதிகள் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இந்த ஆண்டு இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. நிகழ்வுகள் சார்ந்த மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா நம்ம முன்பே தொடர்ந்து குறிப்பிடுவது போல தனிநபர்கள் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை அப்படின்னா, தங்களது வீடுகள்ல தண்ணீர் தேங்காம வடிவதற்கு ஏதுவான சூழல் இருக்கா என்பதை உறுதிப்படுத்திக்கோங்க. உங்க தெருக்கள்ல, உங்க வீடுகள்ல தண்ணீர் த தண்ணீர் தேங்கும் சூழல் இருக்கா, அல்லது அதற்கு தேவையான முன்னேற்பாடுகள் என்ன என்பது உங்க பகுதி அதிகாரிகள்கிட்ட அந்த பிரச்சனையை கொண்டு போய் கவனத்தில் கொண்டு போய் உங்க பகுதிகளில் மழை பெய்யும் போது வடிவதற்கு ஏதுவான சூழலை உறுதிப்படுத்திக்கோங்க முதல்ல. இரண்டாவது, விவசாயிகள் கண்டிப்பாக வடிகால்களையும் வடிவதற்கு ஏதுவான சூழலையும் ஏற்படுத்த வேண்டியது அவசியம். கடந்த ஆண்டே ஃபெஞ்சல் புயல்ல மிகப்பெரிய பாதிப்பை வடகோடி மாவட்டங்கள் சந்திச்சிச்சு. அதிலும் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்லாம் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதிலிருந்து ஒரு பாடம் கத்திருப்போம் நம்மளும் மக்களும். அதை பாடமா எடுத்துக்கொண்டு இந்த ஆண்டு அது போன்ற ஒரு மழைப்பொழிவு நிகழ்ந்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதே போல அரசை பொறுத்த வரைக்கும் குறிப்பா முதல்ல சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள் பார்த்துருவோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய வடிகால்கள் பணிகளை விரைந்து முடிக்கணும். அனைத்து பகுதிகளிலையும் தாழ்வான இடங்கள் எது, தண்ணீர் தேங்கக்கூடிய பகுதிகள் எது என்பதை அடையாளம் கண்டு அங்கு தண்ணீர் வடிவதற்கு ஏதுவான சூழலை வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாக ஏற்படுத்தணும் என்ற ஒரு கோரிக்கையும் கொடுத்துக்கிறோம். அதே போல பிற பணிகள் ஆஹ் நமக்கு எந்த அளவுக்கு வடிகால்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போல இந்த கேடிசிசி ஜோன் என்று சொல்லக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல ஏரிகளின் நீர் இருப்பும் தொடர்ந்து கண்காணிக்கணும். நமக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு பெருவெள்ளத்துக்கு காரணமாக அமைந்தது ஏரிகள் திறக்கப்பட்டதுதான், செம்பரம்பாக்கம் ஏரிகள் திறக்கப்பட்டதுதான். இந்த ஆண்டு தற்போதைய ஏரிகள்ல ஓரளவிற்கு நல்ல நீர் இருப்பு இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல மழையின் தாக்கம் அதிகரிக்க தான் போகுது. கிட்டத்தட்ட ஐந்து முதல் ஆறு சுற்று மழைப்பொழிவு இருக்கு. அந்த சுற்றுகள்ல மழைப்பொழிவின் தாக்கமும் தீவிரமும் மேலும் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏரிகளை தொடர்ந்து கண்காணித்து ஒவ்வொரு சுற்றுக்கும் இடைவெளி இருக்கும். ஒரு சுற்றுனா மழைப்பொழிவு வந்து பத்து நாட்கள் தொடர்ச்சியா பெய்ய போறது இல்லை. ஒரு மூன்று நாட்கள் மழைப்பொழிவு இருந்தா அடுத்த ஒரு நான்கு நாட்கள் மழை இடைவெளி நாட்கள் இருக்கும். அந்த இடைவெளி நாட்கள்லயே உபரி நீரை திறந்து அடுத்த சுற்று மழைக்கு தயாராக வேண்டியது மிகவும் அவசியம். நம்ம வந்து ஒரு முன்னோட்டமா இருக்கணும். ஆஹ் அடுத்த வாரம் என்ன பாதிப்பு தாக்கம் இருக்குங்கிறத நம்ம முன்பே கணித்து அதற்கு தேவையான திட்டமிடலையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் அரசு எடுக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதே போல சற்று பிற மாவட்டங்கள் விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ஏரிகள் அப்படிங்கிறத தாண்டி நமக்கு பாலாறு, தென்பெண்ணையாறு, கெடிலமாறு போன்றவற்றை போன்ற ஆறுகளால பெருவெள்ளப்பெருக்க கடந்த ஆண்டு பார்த்தோம். தற்போது சாத்தனூர் அணை கிட்டத்தட்ட முழு கொள்ளளவை எட்டும் நிலையில இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்போது இந்த சலனம் வட மாவட்டங்கள் அல்லது டெல்டா மாவட்டங்கள் ஊடாக கரையை கடக்கும் போது இந்த பாலாறு, தென்பெண்ணையாறு, கெடிலமாறு கரையோர பகுதிகளையும் தொடர்ந்து நம்ம கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஒருவேளை உள் மாவட்டங்கள் நோக்கி சலனம் தீவிரமாக கரையை கடந்தா நம்ம அந்த சலனத்திற்கு இரண்டு நாட்கள் முன்னதாகவே அந்த தாழ்வான பகுதிகளில் இருக்க இருக்கக்கூடிய மக்களை வந்து மேட்டு பகுதிக்கும் பாதுகாப்பான இடங்களுக்கும் கொண்டு செல்வது மிகவும் அவசியம். அது மட்டுமல்லாமல் எந்தெந்த இடங்கள்ல இந்த தென்பெண்ணை ஆறு, கெடிலம் ஆறு, பாலாறு போன்ற போன்ற ஆறுகள்ல உடைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு என்பதை அரசு முன்னதாகவே கணித்து அந்த பகுதிகளில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும். ஏன்னா நமக்கு இந்த ஆண்டு சாத்தனூர் அணையில தற்போதைய முழு கொள்ளளவு அளவிற்கு இருக்கு. இதுல மேலும் மழை எதிர்பார்க்கப்படுது, சலனங்கள் சார்ந்த மழைப்பொழிவும் இருக்குங்கிறதுனால அரசு சற்று எச்சரிக்கையாகவும் முன்னேற்பாடுகளை துரிதப்படுத்துவதும் அவசியமா பார்க்கப்படுது. மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அதே சமயத்துல கடந்த ஆண்டு சந்தித்த பாதிப்பை நம்ம இந்த ஆண்டு அதை எதிர்கொள்றதற்கு சா சாதகமா பயன்படுத்திக்கணுங்கிறது தான் நமது கருத்து. ஆஹ் பிற மாவட்டங்கள், உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வெப்பச்சலன இடிமழையே நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். அக்டோபர் முதல் இரண்டு வாரங்கள்ல பகல் நேரத்துல தெளிவான வானமும் இரவு நேரத்துல மாலை இரவு நேரத்துல வலுவான இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவும் ஏற்படும். இந்த வெப்பச்சலன இடிமழை பருவமழை தொடங்கும் வரைக்கும் தீவிரமா இருக்கும். அந்த நாட்கள்ல மக்கள் சற்று எச்சரிக்கையா இருக்கணும். இது வந்து நம்ம ஒவ்வொரு தனிநபர் எடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கையில தான் இந்த இடிமழையிலிருந்து நம்மளை தற்காத்துக்க முடியும். குறிப்பா மரங்களுக்கு அடியில் நிற்பது, பயணிப்பது, இருசக்கர வாகனத்துல பயணிப்பது போன்றவற்றை தவிர்த்து விட்டு மழைப்பொழிவு ஒரு முப்பது முதல் நாற்பது நிமிடங்கள் தான் பெய்யும். அந்த மழைப்பொழிவு நின்ற பிறகு நீங்க ஆஹ் உங்களோட பயணத்தையோ அல்லது வெளியில் செல்வதையோ திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. இடிமழையின் போது வெளியில் செல்வதை தவிர்ப்பது நல்லது. அதன் பிறகு முழுமையாக இந்த வடகோடி மாவட்ட மக்கள், குறிப்பாக சென்னை மக்கள், ரெட் அலர்ட்னாலே அச்சப்பட வேணாம். ஒவ்வொரு ரெட் அலர்ட் என்பது ஒரு இருபது சென்டிமீட்டர் மழை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பெய்யும் போதுதான் ரெட் அலர்ட் கொடுப்போம், கொடுக்கப்படும். அப்படி ரெட் அலர்ட் கொடுக்கும் போதெல்லாம் நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுருங்கிற ஒரு அச்சமடைவதோ அல்லது கொண்டு போய் வே வேளச்சேரி பிரிட்ஜில் கொண்டு போய் கார் நிறுத்தக்கூடிய சூழல்லாம் எவ் எல்லா டைமும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு புயல் வருது, மிகப்பெரிய மழைப்பொழிவு இருக்கு அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை வரும்போது அது போன்ற முன்னேற்பாடுகளை எடுத்துக்கொள்ளலாம். அவசியமின்றி அச்சப்பட வேண்டாம் என்பதும் ஒரு நம்ம இந்த பருவமழை காலத்துல பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கு. இது சென்னை மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே இது பொருந்தும். இருபத்தி நான்கு மணி நேரத்துல இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யுங்கிறதுக்கு தான் ரெட் அலர்ட் கொடுக்கப்படுது. அப்படி இருபது சென்டிமீட்டர் மழை பெய்தாலே வெள்ளம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இல்லை. பல்வேறு காரணிகள் இருக்கு. ஒரு நிகழ்வு இருந்து பெரும் மழைப்பொழிவு ஏற்பட்டாதான் அது போன்ற ஒரு வெள்ளப்பெருக்குக்கான வாய்ப்பு ஏற்படும். வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு மழைப்பொழிவுனா அதற்கான ஒரு தெளிவான அறிக்கையை தமிழக அரசும் சென்னை வானிலை மையமும் மக்களுக்கும் கொடுக்கும் பட்சத்துல இது போன்ற ஒரு குளறுபடிகளை தவிர்க்கலாம் அப்படிங்கிறதும் நம்மளது கருத்தா இருக்கு. இதுதான் வட மாவட்ட மக்களுக்கான முன்னேற்பாடுகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். குறிப்பாக விவசாயிகள் தங்களது விளைநிலங்கள்ல தண்ணீர் தேங்காதவாறு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அதிக மழை பதிவானால் வடிவதற்கு ஏதுவான சூழலையும் வடிகால்களை சரி செய்து கொள்வதும் அவரவர் பகுதிகளில் அந்தந்த விவசாயிகள் மேற்கொள்ளும் போது இது மிகப்பெரிய தாக்கத்தை பெருமழை காலங்கள்ல ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் நமது கருத்து. வட மாவட்டங்கள்லையும் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை நீடித்து ஜனவரி மாதத்துல மழை கொடுப்பதற்கும் குளிர்கால மழை ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல கனமழை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருப்பதன் காரணமா அறுவடை பயிர் அறுவடை சமயத்துல விவசாயிகள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல குளிர்கால பயிர்களை செய்யக்கூடிய விவசாயிகள் சற்றே அதற்கு தகுந்தாற் போல திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. வட மாவட்டங்கள்ல பல்வேறு பகுதிகளில் குளிர்கால பயிர்கள் செல்வது இயல்பா பார்க்கிறோம். குளிர்கால பயிர்கள் பாதிக்காதவாறு அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளுடன் திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். நன்றி.